pahalgam இல் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தால் இந்தியா Pakistan இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. India எப்போது வேண்டுமானாலும் Pakistan மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் Pakistan மீது India தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று வங்கதேச இராணுவத்தின் முன்னாள் தலைவர் ஃபஸ்லுர் ரஹ்மான் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமான pahalgam இல் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் India முழுவதும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தை தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு நடத்தியுள்ளது. Pakistan உக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை India மேற்கொண்டு வருகிறது. Pakistan உக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ராணுவம், கப்பல் படை, விமானப்படையினர் தயாராகி வருகின்றனர். எல்லையில் ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். அரபிக்கடலில் போர்க்கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. விமானப்படை விமானங்களும் அவசர கால பயிற்சியை தொடங்கியுள்ளன. பயங்கரவாத சம்பவம் காரணமாக Pakistan மீது India எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தும் சூழல் உள்ளதால் India Pakistan இடையே போர் பதற்றம் உருவாகியுள்ளது. இந்தியாவுக்கு உலக நாடுகள் பலரும் தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் Pakistan உளவுத்துறை மற்றும் Pakistan இராணுவத்துக்கு தொடர்பிருப்பது என் ஐ ஏ விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உளவுத்துறை மற்றும் இராணுவத்தின் அறிவுரையின்படி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலை அடுத்து இந்தியாவுக்கு எதிராக Pakistan உம் Pakistan உக்கு எதிராக இந்தியாவும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் வங்கதேச இராணுவ ரைபிள் படையின் முன்னாள் தலைவர் ஃபல்சுர் ரஹ்மான் இந்தியாவுக்கு எதிராக கருத்து கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Pakistan மீது India தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் ஏழு வடகிழக்கு மாநிலங்களையும் வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று முகமது யூனுசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் அந்த நாட்டின் அரசுக்கு எதிராக பெரும் போராட்டம் வெடித்தது. அப்போது பிரதமர் பதவியில் இருந்த ஷேக் ஹசீனா போராட்டம் வெடித்ததால் அந்த நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனால் வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே பெரும் பதற்றம் ஏற்பட்டது. வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் கடந்த மார்ச் மாதத்தில் சீனாவுக்கு சென்றிருந்த நிலையில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் நிலத்தால் சூழப்பட்ட பகுதி என்றும் அவை கடல் பகுதியை அடைய முடியாது, கடல் பகுதிக்கு பாதுகாப்பாக வங்கதேசமே உள்ளது என தெரிவித்திருந்தார். தற்போது pahalgam தாக்குதல் நடைபெற்றுள்ள நிலையில் India Pakistan இடையே போர் பதற்றம் நிலவி வருவதால் Pakistan மீது India போர் தொடுக்கும் பட்சத்தில் இந்தியாவின் ஏழு வடகிழக்கு மாநிலங்களையும் வங்கதேசம் கைப்பற்ற வேண்டும் என்று இராணுவ முன்னாள் தலைவரான ஃபல்சுர் ரஹ்மான் முகமது யூனுசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார். மேலும் இந்த சம்பவத்துக்கு இராணுவ ஒத்துழைப்பை பெறும் வகையில் சீனாவிடம் உதவி கேட்க வேண்டும் என்றும் சீனாவுடன் கூட்டு இராணுவ அமைப்பு குறித்து விவாதிக்க வேண்டும் என்றும் அவர் Facebook பக்கத்தில் பதிவிட்டிருப்பது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.